முருக பக்தர்களுக்கு மிகுந்த ஆன்மீக சக்தியையும் மன நிம்மதியையும் தருகின்றன. நீங்கள் எந்த முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துள்ளீர்கள்? கீழே கமெண்டில் கூறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பக்தர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் புது புது வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பழமுதிர் சோலை முதல் திருச்செந்தூர் வரை ஆறு படைவீடு சிறப்புகள். ஓம் முருகா. முருகன் பக்தர்களுக்கு வணக்கம். தமிழர்களின் புகழ்பெற்ற கடவுளான முருகப்பெருமான் தனது ஆறு படை வீடுகளில் பல லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கைக்குரிய தெய்வமாக விளங்குகிறார். இந்த வீடியோவில் பழமுதிர் சோலை முதல் திருச்செந்தூர் வரை ஆறு படை வீடுகளின் மர்மங்கள், புராணக் கதைகள் மற்றும் அதன் ஆன்மீக சிறப்புகளை பற்றி காணலாம். திருத்தணிகை. திருத்தணிகை என்பது முருகப்பெருமான் தனது வீரம் மீட்ட தலம். இவர் அங்கே வேல் கொடுக்கும் தருணம் மிக முக்கியமானது. இங்கு தரிசனம் செய்தால் மன அமைதி கிட்டும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். சுவாமிமலை. சுவாமிமலையில் முருகப்பெருமான் தந்தை சிவனுக்கே பிரம அந்தத்தை பிரணவ மந்திரம் உபதேசித்தார். இதனால் இங்கு முருகனை சுவாமிநாதன் என்றும் அழைக்கிறார்கள். பழனி. முருகப்பெருமான் நான் தான் எல்லாம் என்று உணர்ந்து பழனி மலையில் தவமிருந்து தனது பக்தர்களை அருள்கிறார். இங்கு அவர் தண்டாயுதபாணி என்ற பெயரில் இருப்பது மிக முக்கியம். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் என்பது முருகப்பெருமான் தேவயானையுடன் திருமணம் செய்து கொண்ட புனிதத்தலம். இது பண்டைய காலத்தில் பாறைகளாலான குகை கோவிலாக இருந்தது. திருச்செந்தூர். திருச்செந்தூர் என்பது முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த தலம். இது கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவில். பக்தர்களுக்கு இங்கு வந்து தரிசனம் செய்வதன் மூலம் மிகுந்த சக்தி கிடைக்கும். பழமுதிர்சோலை. இது முருகப்பெருமான் ஞான சம்பந்தம் வழங்கிய இடம். இங்கு முருகப்பெருமான் வள்ளியுடன் இருக்கும் அதிசயமான கோவில். இந்த ஆறு படை வீடுகளும் முருக பக்தர்களுக்கு மிகுந்த ஆன்மீக சக்தியையும் மன நிம்மதியையும் தருகின்றன. நீங்கள் எந்த முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துள்ளீர்கள்? கீழே கமெண்டில் கூறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பக்தர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் புது புது வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேல் முருகன் திருவடி போற்றி. வணக்கம் நண்பர்கள்.